இப்போ சப்போஸ் பல்கலைக்கழகத்தில் ஒவ்வொரு மாதமும் வந்து 5ஆம் தேதி கோயம்புத்தூர்ல தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பயிர் நோயியல் துறையில உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு மாசமும் 5ஆம் தேதி வந்து பயிற்சி கொடுக்குறோம், ஒரு நாள் பயிற்சி. ஆனால் அந்த ஒரு சனி ஞாயிறா வந்து 5ஆம் தேதினா உங்களுக்கு அடுத்த வேலை நாள் வந்து அந்த ஒரு நாள் பயிற்சி நடக்கும். அதுக்கு வந்து 590 ரூபாய் ஃபீஸ். நீங்கள் காலையிலேயே வந்துட்டு 9:30க்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு ஃபீஸ் பே பண்ணிட்டு நீங்கள் வந்து கொண்டு போயிட்டு நீங்கள் ஃபுல் டே வந்து நீங்கள் ட்ரைனிங் அட்டன் பண்ணலாம். சர்டிஃபிகேட் கொடுப்போம். அந்த ட்ரைனிங் வச்சு நீங்கள் சிப்பி காளான் வளர்த்திக்கலாம். அப்புறம் மேற்கொண்டு டவுட்ஸ் எங்கள்கிட்ட கேட்டுக்கலாம். இப்போ பால் காளானுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலைஸ் ட்ரைனிங் வேணும்.
பால் காளான்.
இந்த காளானுக்கு கொஞ்சம் ஹை டெம்பரேச்சர் வேணும்.
இது பட்டன்
இந்த இல்லை, இதுவுமே ரெண்டுமே பால் காளான். இது வந்து சிப்பி காளானா இதுக்கு வந்து ஒரு 24லேருந்து 28 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருந்தால் வருஷம் பூரா நம்ம வந்து இந்த காளானை உங்க மாதிரி தேனி மாதிரி ஏரியால ரொம்ப நல்லா பண்ணிக்கலாம். இந்த காளானுக்கு என்னன்னா ஒரு 30லேருந்து 35 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வேணும். அப்போ உங்களுக்கு வந்து அதுவும் வருஷம் பூரா பண்ணலாம். எப்படின்னா கொஞ்சம் ஷெட்டு வந்து நம்ம வந்து இந்த ப்ளூ கலர் வந்து சிம்பாலைன் ஷெட்டு போடணும். பூண்டு மாதிரி போட்டுட்டோம்னா அந்த மாதிரி ஒரு சிம்பாலைன் ஷெட் ஆமாம் போட்டோம்னா கொஞ்சம் 2 அடி நம்ம குழி எடுத்தோம் அப்படின்னா டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகிடும்.
HVAC போடணுமா?
35க்கு 34க்கு வரும். அப்போ நீங்கள் வந்து காற்றோட ஈரப்பதமும் அதிகமாக பண்ணுறதுக்காக உள்ள மணல் போட்டு ஒரு அரை அடிக்கு நம்ம வந்து தண்ணி விட்டு வச்சுட்டோம்னா இந்த காலம்னா நீங்கள் வருஷம் பூரா பண்ணலாம். அப்போ நம்ம தமிழகத்தில் வந்து ஹில்ஸில் சிப்பி காளான் பண்ணலாம். பட் பால் காளான் வந்து பிளெயின்ஸில் நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம்.
ஆனால் இது எப்படி மார்க்கெட் நான் கன்சியூமர்
மார்க்கெட் வந்து இப்போ ரொம்ப டிமாண்ட் இருக்கு. இந்த காளான் வந்து நீங்கள் 2.5 நாள் ஃப்ரிட்ஜில் வந்து நல்ல முறையில் பறிச்சா வச்சுக்கலாம். இந்த காளான் 5 நாள் வைக்கலாம். மொத்த காளானா 4 நாள் 5 நாள் வைக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ என்னன்னா இதுதான் டிமாண்ட் ஜாஸ்தி. என்னன்னா இது வந்து கிடைக்கிறது இல்லை அதிகமாக. ஸோ அதனால நம்ம எங்கே உற்பத்தி ஆகுதோ அங்கேயே எல்லாமே சேல்ஸ் ஆயிடுது. கடையில் வந்து எல்லாம் வந்து 1 ஹவர்ல வந்து இந்த காளான் சேல்ஸ் ஆயிடுறாங்க. டேஸ்ட் உள்ள காளான் வந்து சிப்பி காளான் வந்து.
அந்த ஹோல்ஸ் போட்டு அதில் வர
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹோல்ஸ் போட்டு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் கோடு கோடாக போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு அதை வைக்கோல்லாம் போட்டு வைக்கோலை ஊற வச்சு கட் பண்ணிட்டு ஊற வச்சு லைட்டாக வந்து அதை வேக வச்சுட்டு ஆற வச்சுட்டு படுக்கை இந்த மாதிரி உரைகளில் உருளை படுக்கைகளை தயார் பண்ணி நீங்கள் வந்து ஒரு ரூமில் ஒரு 15 நாள் வச்சதுக்கப்புறம் வெள்ளையாக பூசணம் வளர்ந்துரும். அதுக்கப்புறம் கொண்டு போய் குடில் மாதிரி இருக்கிற இடத்துல இதை தொங்க விட்டால் போதும். காளான் 20வது நாள்ல இருந்து 40 நாள் 45 நாள் வரைக்கும் 3 அறுவடை 4 அறுவடை வரும். 1 கிலோ காளான் வரும்.
ஆனால் அந்த பேக்ல இருந்து நம்ம எத்தனை ரவுண்டு?
3 4 அறுவடை எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேக்கெட் வந்து 1 கிலோ காளான் வரும்.
3 4
இதுவும் அதே மாதிரி தான். இந்த காளான் அதே மாதிரி தான். இந்த காளானும் அதே மாதிரி தான்.
டீட்டெயில்.
பட் என்ன அப்படின்னா இது வந்து நெட்டை ரெண்டாக கட் பண்ணி வளர்ந்து முடிஞ்சதுக்கப்புறம் மேலே கம்போஸ்ட் சொல்லிட்டு ஒரு உரத்தை போடுவோம். அது வந்து காளான் வரும். அப்போ அந்த கூண்டுல வச்சு இது பண்ணணும். அப்போ பயிற்சிக்கு வந்து இப்போ 3 நாள் பயிற்சியும் தரோம் பல்கலைக்கழகம் வந்து. இப்போ வர 21, 22, 23ஆம் தேதி வந்து வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர்ல விதை உற்பத்திக்கான பயிற்சியும் ப்ளஸ் பால் காளான், சிப்பி காளான், வைக்கோல் காளான், பூச்சி நோய் எப்படி கட்டுப்படுத்தணும், அப்புறம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணணும்னா உங்களுக்கு என்ன அட்வைஸ் வேணும், ப்ராஜெக்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், டிஷ்யூ கல்ச்சரிங் ஆஃப் மஷ்ரூம்ஸ் எப்படி பண்ணணும், எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த 3 நாள் பயிற்சியில சொல்லிக் கொடுப்போம். அப்போ நீங்கள் நேரடியாக போயிட்டு நல்ல பெரிய லெவலில் காளான் உற்பத்தி பண்ணலாம்.
நீங்க கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கலாம். லேண்ட்லைன் நம்பர் இருக்கு 0422 6611336.
336.
0422 6611336 அல்லது 0422 6611226.
336 226.
226 அல்லது 9629 496 555.
இது வந்து யூனிவர்சிட்டியோட office number, university office number.
யூனிவர்சிட்டிக்குள்ள வந்தீங்கன்னா பயிர் நோயல் துறையில, அது பக்கத்துலேயே நம்மளோட யூனிட் பயிர் நோயல் துறையில தான் இருக்குது. காளான் யூனிட் தனியா இருக்குது. உங்களுக்கு அங்கே வந்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே இருப்போம். எப்போ வேணாலும் விதையும் வாங்கிக்கலாம் நீங்கள்.
Thank you. Thank you.